அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். ஆசிரியர் பாலபாரதி அவர்கள் எழுதிய மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையோடைய இரண்டாவது பாகத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் பாகத்துல என்ன பார்த்தோம் கடைசியா அப்படின்னா, ஷாலுவும் ஹரியும் இருந்த ரூம்ல புகை அதிகமா பரவ ஆரம்பிச்சுது. அப்போ படுக்க வச்சிருந்த மரப்பாச்சி பொம்மை பொறுமையா எழுந்து நிக்க ஆரம்பிச்சது. இதோட முதல் பாகத்தை நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா குழந்தைகளே? இரண்டாவது பாகம் என்ன அப்படின்னா, ஷாலுவும் ஹரியும் இப்படி அந்த மரப்பாச்சி பொம்மை பொறுமையா எழுந்து நிக்கிறத பார்த்த உடனே அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. இவங்களுக்கு முன்னாடி அந்த மரப்பாச்சி பொம்மை குறுக்கும் நெடுக்குமா நடந்துகிட்டு இருந்துச்சாம். ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்க. அது அவர்களோட உடல் நடுக்கத்திலேயே தெரிஞ்சது. மரப்பாச்சி நடப்பதை பார்த்ததுமே வீறிட்டு கத்த நினைச்சாங்க ரெண்டு பேரும். ஐயோ அம்மா அப்படின்னு கத்த நினைச்சாங்க. ஆனா ஐ அப்படின்ற சத்தம் எழும்புனதுமே மரப்பாச்சி அவங்கள நோக்கி கையை ஆட்டுச்சு. அவ்வளவுதான், அவங்களால சத்தமே போட முடியல. அறைக்கு வெளியே ஓடிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களால அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. அந்த மரப்பாச்சி பொம்மை ரெண்டு பேரையும் அப்படியே உறைய செய்து ஒரு ஓரமா உட்கார வச்சிடுச்சான். அப்ப மரப்பாச்சி பொம்மை பேச ஆரம்பிச்சது. நான் சொல்றத நீங்க ரெண்டு பேரும் கேட்கணும். நீங்க என்னை பார்த்து பயப்பட தேவையில்லை. நான் ஒன்னும் செய்ய மாட்டேன். நீங்க சத்தம் போட மாட்டேன்னு சொன்னா உங்களை சுற்றி நான் ஒரு மந்திரக்கட்டு போட்டிருக்கேன். அந்த மந்திரக்கட்டை நான் அவிழ்த்துடுறேன். இல்லைன்னா இப்படியே இருக்க வேண்டியதுதான். உறுதியா சத்தம் போடக்கூடாது, சரியா அப்படின்னு அவங்கள பார்த்து தன்னோட கீச்சு குரலால கேட்டுச்சா மரப்பாச்சி. அசைய முடியாத போது எப்படிதான் அவங்களால பதில் சொல்ல முடியும்? சரி ஒப்புக்கிறோம் அப்படின்னு கண்கள் வழியா தெரிவிச்சாங்க. ஷாலு விழிகளை திறந்து மூடினான். ஹரி சைகை எதுவும் செய்யாம பயத்தோட பார்த்துட்டு இருந்தான். அவன் சிறுவன் அப்படின்றதால அந்த மரப்பாச்சி அவனை கணக்குலயே எடுத்துக்கல. மரப்பாச்சி முகத்துல மகிழ்ச்சி தெரிஞ்சுதான். மீண்டும் கையை உயர்த்தி ஏதோ முணுமுணுத்துச்சு. மந்திரக்கட்டு அவிழ்ந்துடுச்சு. ரெண்டு பேரும் கை கால்களை அசைச்சு பார்த்தாங்க. அசைக்க முடியுது இப்போ. வியப்போட அந்த மரப்பாச்சியே பார்த்தாங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு அருகில வந்து கை நீட்டுச்சான் அந்த மரப்பாச்சி. ரெண்டு பேரும் கை குலுக்குனாங்க. அதோட கை மரம் மாதிரி இல்லாம ரொம்ப மென்மையா இருப்பதை பார்த்தா ஷாலு. ஆமா மரம் தானே நீ, ஆனா இவ்வளோ சாஃப்டா இருக்கியே எப்படி அப்படின்னு கேட்டா ஷாலு. ஆமா நான் பேச தொடங்கிட்டா இப்படித்தான் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னுச்சு அந்த மரப்பாச்சி. அது எப்படி நீ பேசுற அப்படின்னு கேட்டா ஷாலு. ம் சொல்றேன். மரங்களுக்கு உயிர் உண்டு அப்படின்னு படிச்சிருக்கிறல்ல, நான் அதுக்கு ஒரு சாட்சி. எனது காடு செவ்வனம். ஆ செவ்வனம்னா செம்மரம் அப்படின்னு அழைக்கப்படுற செஞ்சந்தன வகையை சேர்ந்தவ நானு. நாங்க நினைச்ச போது உயிர் பெற்றிடும் சக்தி வாய்ந்தவங்க சக்தி வாய்ந்தவங்க நாங்க.
எங்களோட மருத்துவ குணத்தினால மனிதர்களுக்கு பல விதங்கள்ல உதவி வந்திருக்கிறோம். அதுல ஒன்றுதான் இந்த மரப்பாச்சி பொம்மை. அதனால என்னை கண்டு நீங்க பயப்பட தேவையில்லை, நான் உங்களுக்கு உதவியா இருப்பேன் அப்படின்னது மரப்பாச்சி. அக்காவும் தம்பியும் விழிகளை இமைக்காம அதையே பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரோட கண்களிலையும் இப்போது பயம் குறைஞ்சு வியப்பு தெரிஞ்சது. இப்ப பயம் போயிடுச்சு. நீ செம்மரம்னா உனக்குன்னு ஏதும் பேர் இல்லையா அப்படின்னு தயங்கி தயங்கி கேட்டா ஷாலு. ம், இருக்குதே, செம்மரக்காட்டின் இளவரசி நான் அப்படின்னு என்னை எல்லாரும் அழைப்பாங்க தெரியுமா? ஹஹா, அது இல்ல, இப்போ என்னோட பேரு ஷாலினி, ஆனா என்ன ஷாலுன்னு கூப்பிடுவாங்க, கண்ணம்மான்னு கூப்பிடுவாங்க. இதோ இவன் என்னோட தம்பி, இவன் பேரு ஹரி, இவனை பட்டப்பா தங்கப்பான்னு எல்லாம் கூப்பிடுவாங்க. அது மாதிரி உன் பேர் என்னன்னு கேட்டேன். ஓ அப்படியா, எங்ககிட்ட அப்படி பெயர் வச்சு அழைக்கிற வழக்கம் எல்லாம் இல்ல, இப்படித்தான் அழைப்பாங்க அப்படின்னு சொன்னது அந்த இளவரசி. அப்படியா, சரி, இத்தனை நாளா மரப்பாச்சியாகத்தானே இருந்த, இப்ப மட்டும் எப்படி உனக்கு உயிர் வந்துச்சு அப்படின்னு கேட்டா ஷாலு. நாங்க எப்ப நினைக்கிறோமோ அப்ப உயிர் பெற்றுடுவோம். அதுவரை மரமாவே இருந்தாலும் சுற்றிலும் நடப்பதை கேட்டும் பார்த்தும் காலத்துக்கேற்ப புதுப்பித்து கொண்டே இருப்போம். என்னை கையில வைத்திருப்பவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல குணம் வந்துரும். அது மட்டும் இல்ல, பொய் பேச மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னுச்சு மரப்பாச்சி. என்னடிய, என்ன ஆச்சா, எழுதியாச்சா? இப்படி அம்மாவோட குரல் கோபமா கேட்டுச்சு. எழுதிக்கிட்டே இருக்கான்மா என்று பதிலுக்கு குரல் கொடுத்த ஷாலு தம்பி பக்கம் திரும்பி, டேய் சீக்கிரம் எழுந்துருடா, எழுதுடா சீக்கிரம் அப்படின்னு சொன்னான். போ, எனக்கு கை வலிக்குது, நான் எழுதவும் மாட்டேன், எழுந்துச்சு போகவும் மாட்டேன் அப்படின்னு தம்பி சொல்லிட்டான். பென்சில் பிடிச்சு எழுதுறதுக்கே கை வலிக்குதாக்கும். நீ அக்கா மாதிரி பெரியவனா ஆன பிறகு பேனா எல்லாம் பிடிச்சு எழுதணுமே, அப்ப என்ன செய்வ? டேய் ப்ளீஸ்டா எழுதிடுறா, கை வலிக்குதுன்னு சொல்றேன்ல, போ, பொய் சொல்லாதடா, இந்த பென்சிலை பிடி என்று ஒரு அதட்டல் போட்டாள் ஷாலு. அவனை சத்தம் போடாத ஷாலு, நிஜமாவே அவனுக்கு கை வலிக்கலாம்ல அப்படின்னு சொன்னுச்சு மரப்பாச்சி. அதெல்லாம் இல்ல, இவன் டூப்பு விடுறான், நிஜமா தான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா ஹரி. ஆமா, அவன் பொய் பேசுற மாதிரி தெரியல. அந்த காலத்துல விரல்களோட பயிற்சிக்கு மண்ணுல எழுதி பழக சொல்லுவாங்க. கிச்சு கிச்சு தாம்பாலம் அப்படின்னு ஒரு விளையாட்டு கூட உண்டு. அந்த விளையாட்டுல விரல்களுக்கு நல்ல பலம் கிடைக்கும். அப்படி பலம் கிடைச்சதுன்னா எளிமையா பென்சில் எல்லாம் பிடிச்சு எழுதலாம். இப்படியெல்லாம் ஒரு விளையாட்டு இருக்கா, நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு வியப்போட கேட்டா ஷாலு. அதுதான் சொன்னேனே, அந்த காலத்துல இருந்தது, இப்ப எல்லாம் மறைஞ்சு போச்சு என்றது இளவரசி. இன்னுமாடி எழுதிக்கிட்டு இருக்கீங்க? சத்தம் போட்டபடியே அம்மா கதவை திறக்கும் சத்தம் கேட்டுச்சு.